பாபா.
என்ன?
பசிக்குது பாபா.
உனக்கு இந்த கையேந்தி போன பார்த்தோன்னே பசி வந்துருச்சா? உன் தொல்லை தாங்க முடியல.
ஆமா பாபா. மணி ஆயிடுச்சு பாபா.
ஒரு நாளைக்கு ஒரு வேளை சாப்பிட்டா பத்தாதா?
ஏன் உடம்புக்கெல்லாம் ஒரு வேளை பத்துமா?
என்ன உடம்பு? அதுக்குதான் உடம்பு குறை உடம்பு குறைங்கிறேன்.
என்னால உடம்பு குறைக்க முடியாது பாபா, பசிக்குது பாபா.
சும்மா கடுப்பேத்திக்கிட்டு பசிக்குது பசிக்குதுன்னு நம்ம
பாபா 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 கடையை தாண்டி போறேன் பாபா.
சரி வா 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 வா. என்ன இரு, சேர்லாம் காலியா இருக்கு,
ஒருத்தரையும் காணுமே பாபா.
இப்பதான் வந்து உட்காந்துருக்காங்க. அது இரு இரு, அடா இருப்பா, அவெல்லாம் தர்ற மாதிரி தெரியல.
பசிக்குது பாபா. எனக்கு பசிக்குது போ, நான் வர மாட்டேன் போ.
அங்க ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இரு. அங்க பாரு, சரிதா? அங்க பாருண்ணே, அவன்கிட்ட போனா சாப்பிடலாம், வா போலாம்.
ம் ம்
என்ன சார் சாப்பாடா?
ஆ ஆமாங்க.
என்ன சாப்பாடு?
பார்த்தா தெரியல, ஒயிட் ரைஸு சாம்பார்.
ஏன் மட்டன் சிக்கன் குழம்பு? நான் வெஜ் தானா? நான்வெஜ் சாப்பிட மாட்டியா?
இல்லை சார், சாப்பிடுமா.
ஏன் பழக்கம் இல்லையா?
பசிக்குது பாபா.
இரு, இப்பதானே பேசிக்கிட்டு இருக்கேன். சும்மா நம்ம ஏன் நான்வெஜ் சாப்பிட மாட்டீங்களா?
பாபா
ஆ சாப்பிடுமா.
பாபா சாப்பிடுறாரு
இரு வேற நான் கேட்பேன். அண்ணா எதுவும் தப்பா இருக்க மாட்டீங்களா?
இல்லை இல்லை,
ஒரு கை சாப்பாடு கொடுங்க. ஒரு கை சாப்பாடு கொடுங்கண்ணே.
ஒரு கை சாப்பாடு.
ஆமாண்ணே.
ஏங்க
இல்லைங்க, ஒய்ஃபுக்கு பசிக்குதுங்க.
நானும் ஒரு பிளேட் சொல்லவா, சாப்பிட்றீங்களா?
இல்ல அப்படியெல்லாம் நாங்க காசை கொடுத்து வாங்கி கையை கழுவி சாப்பிட்டு திரும்ப கையை கழுவி இலையை தூக்கி போட்டு தட்டை தூக்கி போட்டு எனக்கு அதெல்லாம் பிடிக்காதுங்க. ஒரு கடைக்கு வர்றோமா, ஒரு ஹோட்டலுக்கு வர்றோமா, நாலு பேர்ட்டு நான் அட இரு கேட்டுக்கிட்டு இருக்கீங்களா, இரு வர்றேன். அந்த மாதிரிலாம் எனக்கு பிடிக்காது. வர்றோமா நாலு பேர்ட்டு நாலு கை வாங்க, நாலு கை வாங்குறோமா சாப்பிட்றோமா அதோட போன மாதிரி இருக்கணும். எனக்கு பெரும்பாலும் இந்த கை கழுவி சோறு இங்கே பிடிக்காது எனக்கு.
நாங்க கை கழுவியே தெரியல, அவ்வளோ தூரம் ஆயிருக்கு.
பல நாள் ஆச்சு. சரி ஓகே, கொஞ்சம் கொடுங்க சாப்பாடு. என்ன உருளைக்கிழங்கா?
பாபா பாபா
ஆமாங்க.
இருமா வர்றேன்.
எனக்கு பிடிச்ச உருளைக்கிழங்கு பொரியல் வேற இருக்கு பாபா.
சரி கொஞ்சம் கொஞ்சம் சோறு கொடுங்க. உருளைக்கிழங்கு கொஞ்சம், ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு ஒரு கை கொடுங்க.
பொரியல் இருக்கு, பொரியல்
ஏங்க
கொடுங்க.
ஏங்க ஏங்க, நீங்கள் ஒரு பிளேட் வாங்கிங்க. நீங்கள் நான் சொல்கிறேங்க.
அட என்ன சார் எங்களுக்கு தெரியாதா சார்?
தட்டு வாங்கி வச்செல்லாம் எங்களுக்கு சாப்பிட்டு பழக்கம் இல்லை.
தட்டுல சாப்பிட்டு பழக்கம் இல்லை சார் எங்களுக்கு. இந்த மாதிரி இப்ப நீங்க கையில உருட்டி கொடுத்தீங்களா ஐயா அவர் ஒரு வாயை சாப்பிடு, அவர் சாப்பிடலாம்.
நீங்க உருட்டி கொடுத்தீங்கன்னா நான் ஒரு வாய், பாபா ஒரு வாய், பாபா ஒரு வாய், நான் ஒரு வாய் அப்படி சாப்பிடுவோம்.
என்னங்க இது ரொம்ப போச்சு. ஏங்க நீ யாருக்கு நீங்கள் என்னங்க நீங்கள்?
ஏங்க யாருங்கன்னா இப்ப வச்சிருக்கீங்க.
கை வலிக்கு ரொம்ப நேரம் தட்டை பிடிச்சிட்டே நிக்கிறீங்க வேற. வெயிட்டா இருக்கா இல்லையா?
ஏப்பா ஏ
கொடுங்க சார், கொடுங்க சார், ஆளுக்கு ஒரு உருண்டை கொடுங்க சார்.
சார், ஏங்க நான் ஒரு பேர் சொல்கிறேன், நீங்கள் வேணா வாங்கி சாப்பிடுங்க.
சும்மா என்ன சார் எட்டி பார்த்துட்டு இருக்கீங்க? வாங்க அது
பிளேட் எல்லாம் வேணானே.
ஏங்க நாங்க தான் சொல்றோம்ல, அப்படி வாங்கி சாப்பிடணுங்க அவசியமே இல்லை எங்களுக்கு.
ஆ
நீங்க ரெண்டு ஆளுக்கு ஒரு பிளேட் வாங்கி கொடுத்தா நாங்க சாப்பிட மாட்டோம்.
ஆ
ரெண்டு உருண்டை கொடுத்தீங்கன்னா எங்க பரம்பரைக்கு அது கிடையாது. தட்டில் வாங்கி சாப்பிட்ற அது எங்களுக்கு அந்த பரம்பரையில பிறகு அதுக்கான அவசியம் எங்களுக்கு இல்லை. நாங்க கடைக்கு வந்தோம்னா நாலு பேர்ட்டு இந்த மாதிரி வாங்கி நாலு உருண்டை போட்டோம்னா ஒரு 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 நாளைக்கு தாங்க.
அதுல என்ன ஒண்ணு இவளுக்காக தான் நான் பாக்குறேன்.
ஒரு உருண்டை.
இல்லாட்டா நான் காலையில 2 பேருக்கு 4 இட்லி வாங்கினேன், சட்னி நினைச்சு கொடுத்தாங்க, சாப்பிட்டேன்.
அவரே தொட்டு சாம்பார் தொட்டு சட்னி தொட்டு அவரே கொடுத்தாரு.
காலை சாப்பாடு கூட நாங்க கடையில வாங்குறது இல்ல, தெரிஞ்ச வீட்டு வாங்கிக்கிறது. தெரிஞ்சாலும் தெரியாதாலும் உங்களை மாதிரி கொஞ்சம் கொடுங்க கொடுங்க.
ரொம்ப நேரம் வச்சுட்டு இருக்கீங்க கையை இப்படி இப்படி இப்படின்ட்டு இருக்கீங்களே,
என்ன சார்?
ஏ உருளைக்கிழங்கு எடுத்துப்பா, எடுத்து சாப்பிடு, உருளைக்கிழங்கு சாப்பிடு.
கொடுங்களேன். நான் என்னைக்கு எடுத்திருப்பேன்?
சரி, அது மாதிரி நான் எங்க திருவண்ணாமலை.
என்ன ஊரியா நீங்க? எந்த யாரியா நீங்க?
திருவண்ணாமலை
திருவண்ணாமலை.
திருவண்ணாமலை இருந்து இதுக்குன்னு வந்துட்டீங்களா?
இல்ல இல்ல, அப்படியே வர்ற வழியில வந்தோம், அப்படியே சாப்பிட்டு போலாம்.
இல்லைங்க, நாங்க இங்க வேலை செய்யறோம், தங்கி தங்கி வேலை செய்யறோம்.
என்ன வேலை செய்றீங்க?
தங்கி தான் பில்டிங் கட்டுற வேலை.
பில்டிங் கட்டுற வேலை.
இல்லைங்க.
அவ சித்தாளு, நான் பெரிய ஆளு.
ஆமா, அவர் பெரிய ஆளு, நான் சின்ன ஆளு.
ம் சரி, ஓகே.
அவர் பெரிய ஆளு, நான் சின்ன ஆளு.
ரொம்ப நேரமா வள வளம் பேச விடாம அந்த சாப்பாடு எடுங்க சார். உருளைக்கிழங்க வச்சு நல்லா நல்லா பிசைஞ்சு, அட இரு கேட்டுக்கிட்டு இருக்கல.
வாங்க பாவா.
இது என்ன, அது ரொம்ப போச்சு. இது யாரியா நீங்க?
அந்த யாரா இருந்தா என்னங்க, சோறு தானே கேட்கறேன்.
ஏன் இது? ஏங்க
ஒண்ணு நீங்க சாப்பிடுங்க, இல்ல சாப்பிடுற எங்களுக்காக கொடுங்க.
உருட்டி உருட்டி கொடுங்க.
எங்க உங்களால சாப்பிடவே முடியல வந்து நீங்க
நீ சாப்பிடுங்க, ஏன் ரொம்ப நேரம் கஷ்டப்படுறீங்க?
ஏங்க உங்களை யாராவது சாப்பிட வேணாம்னு சொன்னாங்களா?
உருட்டிட்டு கொடுங்க, நாங்க சாப்பிடுறோம்.
சாப்பிட வேணாம்னு சொன்னோமா? கொடுங்க, 2 கை விட்டுங்க.
உருட்டுங்க அப்படி அப்படியே காய் பொரியல் வெள்ளை சோறு எல்லாம் போட்டு ஒன்னா கலக்குங்க, கலக்குங்க.
இதெல்லாம் ஒண்ணு கலக்குங்க. ஏங்க அந்த பொரியல் கிரியல் எல்லாம் ஒண்ணு சேர்த்து கலக்குங்க.
போட்டு கலக்குங்க, கலக்கி உருட்டுங்க,
என்ன சார் புரிய சொல்லி கொடுக்குறது?
என்ன சார் இப்படி சொல்றோமா?
உருட்டுங்க.
கூட்டெல்லாம் போட்டு பரட்டுங்க, சும்மா வச்சுக்கிட்டே இப்படி
அப்படி பிணைஞ்சு சாம்பாரோட அந்த கத்திரிக்காய் அப்படி பிணைங்களேன், பிணைங்க சொல்றீங்களே, பிணைங்களேன், அப்படி பிணைங்களேன்.
பிசைஞ்சு சாப்பிடுங்க. ஏன் சார் திருக்க பக்கம் முழிக்கிறீங்க இப்ப?
அப்படி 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 பிணைங்க, உருட்டுங்க, இப்ப எடுத்து உருட்டுங்க.
இல்ல இப்ப எதுக்கு இப்ப நாங்க என்ன உங்களை கடன் கேட்டோமா? இல்ல காசு கொடுங்க, 200 300 காசு கொடுங்க, 500 காசு கொடுங்கன்னு சொல்லி கேட்டோமா?
கேட்ட
யோ, கடன் கேட்டாங்க கொடுத்துருவியா? சாப்பாடு வேணும் சொல்லுங்க, நான் ஒரு பிளேட் சொல்றேன். நானு
நீ ஏன் அப்படி பண்றீங்க?
பாபா பசிக்குது பாபா,
இந்த டேஸ்ட் அதுல வராது.
ஓ, அந்த பிள்ளை பசிக்குதுன்னு சொல்லியா?
பாபா
2 உருண்டை குடியா,
உருட்டுங்கண்ணே, எவ்வளவு நேரமா
உருட்டி கொடுங்க.
இது என்ன
இங்க பாருங்க,
கேட்டுட்டே நிக்கிறோம்.
பிடிச்சி என்ன கொடுத்த பிடிச்சி
உங்கள்ட்ட இருக்கா என்ன? உங்கள்ட்ட இருக்கா என்ன சாப்பாடு இருக்குல்ல, ஏன் அதை கொடுத்தா தானே?
என்னது இருக்குது?
என்ன சார் நீங்க நேரம் வாங்கின 4 பேர்ட்டு அந்த கடையில 4 பேர்ட்டு வாங்கி கொடுத்தா நேரம் முடிஞ்சிருக்கேன். ஆனா உங்களை மாதிரி ஆள நான் பார்த்ததே இல்லை சார். 2 உருண்டையை கொடுங்க.
பாபா அந்த ஆளு சாப்பிட மாட்டேங்கிறாரு பாபா, எனக்கு கொடுக்க நீ வா பாபா, நம்ம வேற கடைக்கு போலாம்.
ஓயா நல்லா ஆளா இருக்கையா நீ.
வா.
2 உருண்டை குடியா என்ன கொடுக்க மாட்டேங்கிற?
ஓ,
யோ, நீ எல்லாம் நல்லா இருப்பியா?
இல்ல மனுஷனா நீங்களா?
பசிக்கிற வாய்க்கு சோறு கேக்குறமே, நீ எல்லாம் நல்லா இருப்பியா?
சோறு குடியா கொஞ்சம் ஆளுக்கு 2 2 உருண்டை குடியாண்ணா?
என்ன தட்டோடையா கேட்டோம்? ஒரே ஒரு உருண்டை, இவ்வளவு பெரிய உருண்டை, கொஞ்சமா ஒரே உருண்டை உருட்டி குடி கேட்டோம். ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு உருண்டை தின்னுட்டு போவோம்.
அதுக்கு போய் இது பண்ணிட்டு இருக்க?
அதனால ஒரு பிளேட் வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னேன்.
நீ என்ன எங்களுக்கு பிளேட் வாங்குறது?
அந்த மாதிரி வாங்கி பழக்கம் இல்லையா எங்களுக்கு?
வாங்கி சோறே வேணாம் பாபா.
வேண்டாம், எனக்கு பசிய போச்சு, உன்னால பசிய போச்சு எங்களுக்கு.
நமக்கு நல்ல பிச்சைக்காரனா இருப்பான் போல இந்த ஆளு.
இது நான் பிச்சைக்காரனா?
ஆமா ஐயா 2 உருண்டை
ஆமா, நீ பிச்சைக்காரன் தான். வேற இடத்துல ஒரு மகாபுரத்தை பாத்துக்கலாம்.
ஏதாவது பொழப்பாயாது இது, ஒரு பொழப்பாயாது இந்த பொழப்புக்கு.
இது ஏய் என்ன இது? என்ன நடக்குதுங்க?
உழைச்சி சாப்பிடு, அப்பதான் உடம்புல ஒட்டும். காசை கூடிய 2 உருண்டை உருட்டி குடியான்னா அது கொடுக்க துப்பு இல்ல, வள வளன்னு பேசுற.
உப்பு இல்லையா?
எங்க இருந்து வர நீ? எங்க இருந்து வர நீ?
இது என்ன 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 ஊருன்னு கேக்குறீங்க?
நீ எந்த ஊர் நீ?
ஓ, நான்
இனிமே அவளை கூட்டிட்டு நான் எங்கேயா போறதுன்னா இவர் எந்த கடை? இந்த மணி 3 ஆச்சு. அதான் வந்துட்டான் இங்க இருந்து.
யோ, உங்களால என்னால சாப்பிடவே முடியல. என்னால
சாப்பிட முடியலன்னு கொண்டு கொட்டு போ
எனக்கு சாப்பிடுற இதே போச்சியா? போயா போயா.
போ போயா போச்சுன்னா போ. வந்து நிக்கிறான் இங்க இருந்து.
யாரு யார் முதல்ல மீட்டிங்? ஐயோ, சாப்பிட மூளை போச்சு. ஆடா பாவிங்களா, டேய், 6 10 ரூபா கொடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கிற என்ன வந்து பிச்சைக்காரன்ட்டு போறா. ஆடா பாவிங்களா, சாப்பிட்ற மூடே போச்சு. பேசாம வச்சிடலாமா? இல்ல இல்ல, பசிக்குதே.
பார்த்து விக்கிக்க போகுது, மாட்டிக்க போகுது, போ.
ஏய், நீங்க போ ஆ.